Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
தொழில்துறை நிறுவனங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளே, பத்திரிகை நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் சார்பாக வெற்றி நிச்சயம் திட்டத்தின் கீழே பயிற்சியை தொடங்கி வைப்பதிலும், இளைஞர்களுக்கு பணி நியமன ஆணைகள் மற்றும் திறன் ஊக்கத்தொகை ஸ்கில் இன்சென்டிவ்ஸ் வழங்குவதிலும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தலைமையிலான திராவிட மாடல் அரசு அமைந்த நாள் முதல் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புக்கு தேவையான அத்தனை நடவடிக்கைகளையும் நம்முடைய அரசு மேற்கொண்டு வருகின்றது. குறிப்பாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய பிறந்த நாள் அன்று மார்ச் 1ஆம் தேதி அன்று தன்னுடைய கனவு திட்டம் அப்படின்னு தான் இந்த நான் முதல்வர் திட்டத்தை அறிவித்து துவங்கி வச்சார். இந்த 4 வருடங்களில் இந்த திட்டத்தின் மூலம், நான் முதல்வர் திட்டத்தின் மூலம் 42 லட்சம் இளைஞர்களுக்கு திறன் பயிற்சியை நம்முடைய அரசு வழங்கியிருக்கின்றது. அது மட்டும் இல்லை, 3,30,000 பேருக்கு வேலை வாய்ப்பையும் நம்முடைய அரசு வழங்கியிருக்கின்றது. அதோடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் மூலமாக இந்த வெற்றி நிச்சயம் திட்டமும் செயல்படுத்தப்படுகின்றது. இதன் மூலமாக பள்ளி கல்லூரி முடித்தவங்க, ட்ராப் அவுட்ஸ், ஏன் ஜாப் இருக்கிறவங்களுக்கு கூட நம்ம ஸ்கில் ட்ரைனிங் வழங்கிக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்திக்கணும்னு பல மாதங்கள் பயிற்சி எடுத்துக்கிட்டு இங்கே வந்திருக்கீங்க. உங்களுக்கு இருக்கின்ற இந்த எண்ணமும் ஆர்வமும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இளைஞர்களுக்கும் நிச்சயமாக வர வேண்டும். நமக்கு ஒரு ஸ்கில் அப்படிங்கிற இருக்கிறதே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ஃபிடன்ஸ் பூஸ்டர் நிச்சயமாக கொடுக்கும். அது எந்த விதமான ஸ்கில்லாக வேணா இருக்கலாம். வெல்டிங் ஸ்கில்லாக இருக்கலாம், கோடிங் ஸ்கில்லாக இருக்கலாம், வீடியோ எடிட்டிங் ஸ்கில்லாக இருக்கலாம், இப்படி எப்படிப்பட்ட ஸ்கில்லாக இருக்கலாம். நம்முடைய மாணவர்களுக்கு பட்டப்படிப்பு மட்டும் பத்தாது, கூடுதலாக ஏதாவது ஸ்கில்லும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு தான் இந்த வெற்றி நிச்சயம் திட்டம் தொடங்கப்பட்டது. வெற்றி நிச்சயம் மூலமாக சுமார் 60,000 இளைஞர்கள் இன்னைக்கு பயிற்சி பெற்றுட்டு இருக்காங்க. ஸ்கில் ட்ரைனிங்கில் முக்கியமான விஷயமே கற்றுக்கிட்ட ஸ்கில்லை நாம் அப்பப்போ டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி அப்டேட் செஞ்சுக்கிட்டே வரணும். ஒரு ஸ்கில்லை கற்றுக்கிட்ட பிறகு அது நமக்கு தான் எல்லாம் தெரியுமே அப்படின்னு அமைதியாக இருந்துடக்கூடாது. ஏன்னா அதுவே அப்படி அமைதியாக இருந்துட்டோம்னா அதுவே நம்முடைய வளர்ச்சிக்கு தடையாக இருந்துடும். அதற்கு இருக்கக்கூடிய பெஸ்ட் எக்ஸாம்பிள் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவருடைய வாழ்க்கையை எடுத்துக்கோங்க. முதல் முதல்ல பத்திரிகை ஆரம்பிக்கும் போது அது ஒரு கையெழுத்து பிரதியாக தான் அவர் ஆரம்பித்தார். ஒவ்வொரு பிரதியும் அவரே கைப்பட எழுதினார்.
அதுக்கப்புறம் அதை பிரிண்ட் பண்ண ஆரம்பித்தார். பிரிண்டிங் டெக்னாலஜி வந்ததுக்கப்புறம் அப்டேட் பண்ணிட்டு அதை பிரிண்ட் பண்ண ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் இன்டர்நெட் வந்ததுக்கப்புறம், சோஷியல் மீடியா வந்ததுக்கப்புறம் அதை இன்டர்நெட்டில் பப்ளிஷ் பண்ண ஆரம்பித்தார். இன்னும் சொல்ல வந்தால் 90 வயசு வரைக்கும் அவர் சோஷியல் மீடியாவில், Facebookல, Twitterல ஆக்டிவாக இருந்த ஒரே தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். ஏன்னா அவர் காலத்துக்கு ஏற்ப தன்னை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். பயிற்சிக்கும் முயற்சிக்கும் ஏஜ் லிமிட்டே கிடையாது. எல்லா வயசுலையும் எல்லாராலையும் சாதிக்க முடியும். உங்களுடைய திறனை வளர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு நம்முடைய தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் இன்னைக்கு பல்வேறு முயற்சிகளை எடுத்துட்டு வருது. ஆடை, நகை வடிவமைப்பு, தகவல் தொழில்நுட்பம், எலக்ட்ரானிக்ஸ், பியூட்டிஷியன்ஸ், உணவுத்துறை, விவசாயம்னு கிட்டத்தட்ட 35 துறைகளில் இங்கே பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த கழகத்தின் மூலமாக பயிற்சி பெறக்கூடியவர்களில் 72% பேர் சமூகத்துடைய பின்தங்கிய பிரிவை சேர்ந்தவங்க என்பது எங்களுக்கு கூடுதல் மகிழ்ச்சி, கூடுதல் சிறப்பு. அதில் இலங்கை முகாம் வாழ் தமிழர்கள், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள், மனநல சிகிச்சை பெற்று மீண்ட இளைஞர்கள்னு பல்வேறு தரப்பினரும் இருக்காங்க. சிறைச்சாலை சீர்திருத்த பயனர்கள், விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவங்க, மீனவர்கள், மலைவாழ் பழங்குடியினர்னு அனைத்து தரப்பு இளைஞர்களும் இதில் பயிற்சி எடுக்க வந்திருக்கிறீங்க. இன்னும் பயிற்சி பெற இருக்கீங்க. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சமீபத்தில் தாயுமானவர் திட்டத்தை தொடங்கி வச்சார். அந்த திட்டத்துடைய பயனாளிகளுக்கு திறன் பயிற்சி கொடுக்கறதுல முன்னுரிமை கொடுக்கணும்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த துறைக்கு உத்தரவிட்டிருக்கிறார். அதன்படி அரசு காப்பகத்தில் இருக்கக்கூடிய ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் ஆதரவற்றோர் காப்பகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் அவங்களுடைய வேலை வாய்ப்புக்கு ஏற்ற மாதிரி இங்கே ட்ரைனிங் வழங்கப்பட இருக்கின்றது. இதுதான் திராவிட மாடல். இப்படி ஒட்டுமொத்த சமூகத்தையும் முன்னேற்றுவதுதான் திராவிட மாடல். இதில் கூடுதல் சிறப்பாக பயிற்சி பெறக்கூடியவங்களுக்கு அவருடைய பயிற்சியுடைய அடிப்படையில் ரூபாய் 12,000 ரூபாய் ஊக்கத்தொகையும் இங்கே வழங்கப்பட இருக்கின்றது. அதுவும் இல்லாமல் ஃபேக்டரி ஸ்கில் ஸ்கூல்ன்ற தொழிற்சாலை திறன் பள்ளிகள் மூலமாக ஃபேக்டரிகளில் பயிற்சி வழங்கப்படுகிறது. இளைஞர்களுக்கு அங்கேயே வேலை வாய்ப்பும் வழங்கப்படுகின்றது. கைவினை கலைஞர்களுக்கும் புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்த அவங்களுக்கும் ஸ்கில் டெவலப்மெண்ட் கொடுக்கப்படுகிறது. இவங்களுக்கெல்லாம் வங்கிகள் மூலமாக கடன் உதவியும் ஏற்பாடு செய்யப்பட இருக்கின்றது. பயிற்சிகளை முடித்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருடைய வாழ்க்கையிலும் வெற்றி நிச்சயம் என்று இந்த நேரத்தில் உங்கள் அத்தனை பேரையும் வாழ்த்துகின்றேன். உங்களுக்கு பயிற்சிகளை அளித்த அனைத்து நிறுவனங்களுக்கும் பயிற்சியாளர்களுக்கும் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழக அதிகாரிகள் அத்தனை பேருக்கும் வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.